மிகினும் குறையினும் நோய் செய்யும். இந்த அளவு என்பது இந்த வெளிநாட்டு மருந்து தயாரிப்பகங்கள் 1943, 47இல் பிளட் ப்ரெஷர், இரத்த கொதிப்பின் அளவு 210 கீழே 100 என்று வைத்திருந்தார்கள். முன்பதிவில் நான் சொன்ன அந்த புள்ளி விவரம், இரத்த கொதிப்பின் அளவு, ஆண்டு, இதையெல்லாம் நான் படித்த The Truth About Drug Companies அப்படிங்கிற ஆங்கில புத்தகத்தில் படித்த செய்தி. எனவே இந்த நோயை பற்றி சொல்லுகிற பொழுது விதியினாலே வரும் என்று சொன்னால் அதை பல பேர் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா கர்மா கான்செப்ட் அது பற்றி பல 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 பேர் கேள்வி கேட்கக்கூடும். என்றாலும் அது உண்மை என்பதை மறுக்க முடியாது. அகத்தியர் கர்மகாண்டம் என்று கூட ஒன்று எழுதியிருக்கிறார், ஒரு நூலை எழுதியிருக்கிறார். இன்ன இன்ன தவறு செய்தால் இன்ன இன்ன விளைவு ஏற்படும் என்று. அது ஒருவேளை கொஞ்சம் நான் மாறுபடுகின்றேன். உணவு உட்கொள்ளாத குழந்தைக்கு நிலாவை காட்டி அல்லது பூங்காவை காட்டி பறவைகளை காட்டி உணவு ஊட்டுவது என்பது ஒரு வகையான முறை. அதற்கு மாறாக குழந்தைக்கு அச்சுறுத்தி உணவு ஊட்டுகின்ற முறையும் கூட நாம் பார்த்திருக்கிறோம். ஒத்த கண்ணன் வருவான், கண்ணு குத்துவான், அந்த மாதிரியான ஒரு அச்சுறுத்துகின்ற முறையில் குழந்தைக்கு உணவு ஊட்டுவார்கள். அதுபோல இந்த விதியை பற்றிய முறை கூட இருந்திருக்கக்கூடும். நீ உதவி செய்யவில்லை என்றால், நீ இரக்கத்தோடு இல்லை என்றால், நீ பொருள் உதவியோ அல்லது வேறு உதவியோ செய்யவில்லை என்றால், அல்லது கொலை செய்தால், இந்த மாதிரியான தவறுகள் செய்கிற பொழுது இந்த மாதிரியான விளைவுகள் வரும் என்று அச்சுறுத்துவதற்காக கர்மா காண்டத்தை எழுதினாரா அல்லது விதியை பற்றிய செய்தியை சொன்னார்களா என்று தெரியவில்லை. எதாக இருந்தாலும் விதி பற்றி, நோயை பற்றி பல பேர் சொல்கிறார்கள். முற்பகல் செய்யின் பிற்பகல் வரும், கை கடங்கா நோய்கள் வரும், கர்மத்தாலே விதியாலே வந்த நோயெல்லாம் விட்டு ஓடும் தேரையர் சொல்கிறாரு.
வெப்பொடு குளிர்வாதம் மிகையான பித்தும் வினையினால் வந்து சேரா நலியா வண்ணம் என்று கோளறு பதிகத்திலே சொல்லப்படுகிறது. எனவே இந்த விதியை பற்றி, அதனாலே வருகின்ற நோயை பற்றி சொல்லுகின்ற ஒரு கருத்து இருந்தாலும் உணவு என்பது முதலிடத்தை பெறுகிறது. வள்ளுவர் சொன்னது போல மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றுவுடின், அற்றால் அளவறிந்து உண்க அஃது உடம்பு பெற்றான் நெடிது உய்க்குமாறு. மிகச் சாதாரணமாக ஒன்றரை வரியில அந்த உண்மை, அற்றால் அளவறிந்து உண்க அஃது உடம்பு பெற்றான் நெடிது உய்க்குமாறு. பல பழமொழிகள் இருக்கு நோய்க்கு. நோய்க்கு இடம் கொடேன், சாதாரண கிராமத்தில் வழங்குற ஒரு பழமொழி. ஏன்னா ஒரு நோய் உள்ள வந்துடுச்சுன்னா பிற நோய்களுக்கு அது இடம் தந்துவிடும். ஒரு எலி, 5-6 எலி குட்டிகள் விளையாடி கொண்டிருக்கிறேன். அதில் ஒரு எலியினுடைய கால்லையோ வால்லையோ எங்கேயோ அடிபட்டுடுச்சு, அதனால ஓடி விளையாட முடியல. அந்த மாதிரி சமயத்தில் அது ஓடி ஆட முடியாத நிலையில இருக்கின்ற எலியை கொஞ்சம் எறும்பு சுத்த ஆரம்பிக்கும், அதுக்கு பிறகு ஈ மொய்க்க ஆரம்பிக்கும். மற்ற எலிகள் விளையாடுவதை அது வேடிக்கைத்தான் பார்க்கும். காலப்போக்கில் அந்த அடிபட்ட எலியை சுற்றி எறும்புகள் மொய்த்து அதனுடைய ஆரோக்கியம் முற்றிலுமாக அழிந்து போகும். அதுபோலத்தான் உடம்பிலே நோய்க்கு இடம் கொடேல். ஒரு நோய் வந்துடுச்சுன்னா பிற நோய்கள் விரைந்து பற்றும். அதனால்தான் நோய்க்கு இடம் கொடேல் என்று சொன்னார். ஏன்னா உடம்புல இருக்கிற உறுப்பு செல்கள், அணுக்கள் எல்லாம் சொந்தமானவை, ஒன்று ஒன்றோடு தொடர்புடையவை. ரத்தம் தலையிலிருந்து கால் வரையில ஓடுது. அந்த ஓட்டத்திலே செய்தி பரிமாற்றங்கள் ஏற்படுவது இயல்பு, நரம்புகள் மூலமாக, குருதியின் மூலமாக. எனவே ஒரு உறுப்பிலே இருக்கின்ற ஒரு அணு பாதிக்கப்பட்டாலும் கூட காலப்போக்கில் அந்த பகுதி தொடர்புடைய பகுதிகள் பாதிப்பு ஏற்படும். எனவேதான் நோய்க்கு இடம் கொடேன் என்று சொன்னார்கள். இந்த ஆரோக்கியம் என்ற சொல் இருக்கே, உடல் முற்றும் நலனாக இருப்பது என்பது நோய் எதுவுமே இல்லாமல் இருப்பது குறிக்குமா என்றால் இல்லை. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொன்னார்கள். அது அதற்கு ஆரோக்கியம் அல்லது முழு நலன் என்று சொல்லுவதை காட்டிலும் ஆரோக்கியம் என்ற சொல், முழு நலன் என்ற சொல் மனம், வாக்கு, உடம்பு இந்த மூன்றும் முழு நலனோடு இருப்பதுதான் ஆரோக்கியம் என்பது. சிந்தனை, செயல், எண்ணம், வாக்கு அத்தனையும் தூய்மையாக இருத்தல், அதுதான் முழுமையான நலன் என்று சொல்லுவேன். தொடர்கிறேன்.